அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் இப்ரத்துல்லா. அம்மா பாத். புனிதமான ரஜப் மாதத்தில் இன்றைய தினத்திலும் இனி வரக்கூடிய நாட்களிலும் நமது வாழ்க்கையில் நாம் ஓத வேண்டிய ஒரு சின்ன துவாவை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு துவாவையும் இந்த ஒரு இஸ்மையும் நீங்கள் ஓதும்போது இந்த ரஜப் மாதத்திலேயே உடைந்து போன பிஸ்னஸ் என்பது உயர்ந்த நிலையை கொண்டு வர முடியும். அதேபோல் வீட்டு வேலை தடையாக இருக்கக்கூடியவர்கள் உண்டு, அதேபோல் வியாபாரம் நஷ்டத்தில் ஆனவர்கள் உண்டு, அதேபோல் கடனில் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் உண்டு, அதேபோல் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் உண்டு, ஒரு கல்யாணம் என்பது சரிவராமல் இருக்கக்கூடியவர்கள் உண்டு. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஹயர் என்பது கிடைக்க இந்த ரஜப் மாதத்தில் நமக்கு ஓத முடிந்த ஒரு துவாவையும் இறைவனின் சக்தி மிகுந்த ஒரு இஸ்மையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதை ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கண்டிப்பாக படித்து கொள்ளுங்கள், வழக்கமாக ஓதிக்கொள்ளுங்கள். இறைவன் அதற்கு அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா நமது வாழ்க்கையில் மேன்மேலும் பரக்கத்தை தருவானாக. ஆமீன். மகானான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி கூறினாங்க, ஒரு கவலையை பற்றி கூறினாங்க, அவங்களுடைய உள்மனதில் இருந்த அந்த வேதனை பற்றி கூறினாங்க. அந்த கவலையை நமது முத்தான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அந்த வேதனைக்கு, அந்த கவலைக்கு, அந்த துக்கம் விலக குரானில் உள்ள ஒரு சக்தி மிகுந்த ஆயத்தை கற்றுக் கொடுத்திருக்காங்க. நமது வாழ்க்கையிலும் பல நபர்களுக்கும் இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுபவித்தது போல உள்ள அந்த வேதனை, அந்த கவலை, அந்த துக்கம் உண்டு. பல நபர்களும் இந்த ஒரு மருந்து தெரியாமல் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த கவலை என்னது, அந்த கவலை விலக இந்த ரஜப் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அந்த ஒரு துவா நமது வாழ்க்கையில் உள்ள வேதனைகள் விலகவும் நமது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கஷ்டம் விலகவும் நமக்கு இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். புனிதமான ரஜப் மாதத்தின் அழகிய நொடிகளில் ஒவ்வொருவரும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். நமது வாழ்க்கையில் நாம் ஓத வேண்டிய ஒரு நிதியான திக்ரை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இன்னைக்கும் இனி வரக்கூடிய நாட்களிலும் இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு திக்ர். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை மகானான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து சில வேதனைகளை கூறிய போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த சில பரிசுகள், அந்த பரிசு என்ன அப்படின்னு இன்னைக்குள்ள வீடியோல நான் சொல்றேன். அந்த பரிசை நமது வாழ்க்கையில் நாமும் சேர்த்தால் இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்க்கையில் உள்ள வேதனைகளை இறைவன் மாற்றுவான், கடனை போக்கி தருவான். அதே போல பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா அதில் எல்லாத்துலேயும் உயர்வை தந்து பரக்கத்தை ஏற்படுத்தி செய்வான். ஒரு உன்னதமான உயர்வை நமக்கு ஏற்படுத்தி தருவான். இந்த ரஜப் மாதத்திலேயே நமது வியாபாரம் என்பது ஒன்று உயர்வடைய, இந்த ரஜப் மாதத்திலேயே நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க, இந்த ரஜப் மாதத்திலேயே நமது கடன் என்பது அடைய, இந்த ரஜப் மாதத்திலேயே நல்ல ஒரு குழந்தையை நாம் பெற்றெடுப்பதற்கு, இந்த ரஜப் மாதத்திலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கு, ஒவ்வொருவருமே இந்த ஒரு மருந்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தடவை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க. அவர்கள் கூறியது, நபியே, எனக்கு நிறைய கடன் இருக்கிறது, நீங்க துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, நான் துஆ செய்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க என்று. இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எப்பொழுதுமே தொழுகைக்கு மதீனா பள்ளியில முதல் சஃபில் இருக்கக்கூடியவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முதல் சஃபிலேயே இருந்து தொழுகை தொழுவாங்களாம். ஆனா அன்றைய நாள்ல ஜுமா தொழுகை தொழுதுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன இன்னைக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்கள காணவில்லையே, அவங்க எங்க போயிட்டாங்க, ஏன் இன்னைக்கு பள்ளிக்கு வரவில்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ பக்கத்துல இருந்த சஹாபிகள் சொன்னாங்களாம், இன்னைக்கு அவங்க வரவில்லை நபியே, ஆனால் என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள தேடி அவங்க வீட்டிற்கு சென்றிருக்காங்க. அங்கே வீட்டிற்குள்ளே மகானான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கவலையோடு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க ஏன் இங்கே இருக்கிறீங்க, உங்களை தொழுகைக்கு இன்னைக்கு பார்க்க முடியவில்லையே, ஏன் இன்று நீங்க பள்ளிக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு வரவில்லை அப்படின்னு கேட்டபோது அந்த நேரத்தில் மகானான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறியது, நபியே, நான் இன்று குளித்து தொழுகைக்கு பள்ளிக்கு வர தயாரானேன். அந்த நேரத்தில் நான் பணம் கடன் வாங்கிய யகூதான ஒரு மனிதன் என்னை வந்து பிடித்து கொண்டாங்க. இன்னைக்கு நான் உன்னை பள்ளிக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை இறுக்கமாக பிடித்து வைத்தாங்க. என்னுடைய பணத்தை தராமல் இனி நீ பள்ளிக்கு செல்ல வேண்டாம் என்று என்னை பிடித்து வைத்தார்கள் நபியே. ஜுமாவுடைய தொழுகையை தொழ முடியாமல் போனதால் எனக்கு வருத்தம் உண்டு நபியே, நான் ரொம்ப கவலைப்படுகிறேன் நபியே அப்படின்னு வேதனையோடும் கவலையோடும் கூறினாங்க. அந்த நேரத்தில் நமது இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கடன் விலகி, வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் விலகி, எல்லாவித சந்தோஷமும் ஹயரும் கிடைக்க ஒரு அற்புதமான மருந்தை, சக்தி வாய்ந்த குர்ஆன் ஆயத்தை, தீயைப் போல வேகமாக பதில் தரக்கூடிய ஒரு ஆயத்தை கற்றுக் கொடுத்திருக்காங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அன்றைய தினத்திலிருந்து அந்த ஆயத்தை ஓதி வந்திருக்காங்க. நபியே, நீங்கள் கற்றுத்தந்த அந்த ஆயத்தை நான் அன்றைய தினத்திலிருந்து திருமறை குர்ஆனில் உள்ள அந்த சக்தி மிகுந்த ஆயத்தை நான் ஓதினேன். என்னுடைய கடன் எப்படி அடைந்தது என்று எனக்கே தெரியவில்லை. இறைவன் என்னுடைய கடனை அடைக்க வழிகளை திறந்து தந்தான் அப்படின்னு மகானான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறினாங்க. அந்த சக்தி வாய்ந்த ஆயத்து எதுன்னா சூரா ஆல் இம்ரான்ல 26, 27 ஆயத்து. இதற்கு முன்னாடி உள்ள வீடியோலையும் நான் இந்த ஆயத்தை பற்றி கூறியிருந்தேன். அதனுடைய பவர் என்பது அளவில்லாதது. கண்டிப்பாக இந்த இரண்டு ஆயத்துக்களை நீங்க படித்து கொள்ளுங்கள். சூரத்து ஆல் இம்ரான்ல 26, 27 ஆயத்து தீ போல் பதில் தரக்கூடிய ஒரு ஆயத்து. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஆயத்து. இந்த ஆயத்துல வரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு இஸ்மு மாலிகுல் முல்க், சக்தி வாய்ந்த ஒரு இஸ்மாகும். இறைவனுடைய வல்லமையை கூறக்கூடிய ஒரு இஸ்மாகும் இது.
எவ்வளவு கடன் இருந்தாலும், கோடி கோடி கடன் இருந்தாலும் அதை அல்லாஹு தஆலா அடைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். கடன் என்பது அதிக வேதனையான ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்ல காண முடிகிறது. வல்லதி நெப்சிபி, அதாவது இறைவனுடைய மார்க்கத்தில் ஒரு அடியான் போர் புரிகிறான், அவன் மரணிக்கிறான். ஆனால் அவன் கடனோடு மரணமடைந்தால் ஒரு 10 ரூபாய் கொடுக்க வேண்டி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் அல்லது ஒரு 100 ரூபாய் கொடுக்க வேண்டிய கடனோடு அவன் மரணித்தாலும் சரி, அவனுடைய கடன் அடைக்கப்படாமல் இருக்கக்கூடிய காலம் வரை அவனுடைய எந்த நன்மையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் அவனுக்கு சொர்க்கம் என்பது இல்லை அப்படின்னு நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. புனித குர்ஆன்ல உள்ள சூரா அல் பஹரால உள்ள ஒரு பெரிய ஆயத் இருக்கிறது. கடன் என்பது ஒரு மனிதனை கபரில் வர கொண்டு சேர்க்கிறது. திருமறை குர்ஆன்லேயே ஒரு பெரிய ஆயத்து, அந்த ஆயத்திலையும் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கிறான். நம்பிக்கை கொண்டார்களே, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கடனை ஒப்பந்தம் செய்யும் போது அதை எழுதுங்கள். மேலும் ஒரு எழுத்தர் உங்களுக்கிடையில் நியாயமாக எழுதட்டும். எந்த எழுத்தாளரும் அல்லாஹ் தனக்கு கற்றுக் கொடுத்ததைப் போல் எழுத மறுக்க வேண்டாம். எனவே கடன் வாங்கியிருந்தால் அதை எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்லேயே கடனை பற்றி எடுத்து கூறுகிறான். அதாவது இந்த கடன் என்பது மனவேதனை கொடுத்து தற்கொலை வரை செய்ய தூண்டுகிறது. அதனால் கடன் என்பதை சீக்கிரம் அடைக்க முயற்சி செய்யுங்கள். நாம் எடுக்கும் முயற்சிகளுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து ஒரு வெற்றி தருவதற்காக, வெற்றி கிடைப்பதற்கு, கடனை அடைக்க பல வழிகளை அல்லாஹு தாலா நமக்கு திறந்து தருவதற்கு இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அதே போல இறைவனுடைய சக்தி மிகுந்த ஒரு இஸ்மு இருக்கிறது. நமக்கு வாளை போல கூர்மையான ஒரு இஸ்மு தான் யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்மு கடன் அடையவும், பிஸ்னஸ் வெற்றி அடையவும், வியாபாரம் உயர்வடையவும், லாபம் கிடைக்கவும் இந்த இஸ்மு போதுமானது. யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ். அப்போது கடன் அடைவதற்காக இந்த ஒரு ஆயத்தை ஃபஜருக்கு பின்னரும் மஹரிப்புக்கு பின்னரும் 7 தடவை ஓதுங்கள். அதற்கு கூடவே யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ் என்கிற சக்தி மிகுந்த இந்த ஒரு இஸ்மை 100 தடவை நீங்கள் ஆத்மார்த்தமாக ஓதி துவா செய்யுங்கள். நாம் இருக்கக்கூடிய ரஜப் மாதத்துடைய ஒரு திங்கக்கிழமையில நம்ம இருக்கிறோம். திங்கக்கிழமை என்பது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு தினமாகும். அப்போது மஹரிப்புடைய நேரத்தில் இந்த ஒரு ஆயத்தை 7 தடவை ஓதி ஆத்மார்த்தமாக அல்லாஹு தாலாவிடத்தில் உங்களுடைய கடன் அடைவதற்கு இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள். மேலும் நான் கற்றுத்தந்த யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ் என்ற வல்லமை மிகுந்த இஸ்மையும் 100 தடவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜப் மாதம் முடிவதற்கு முன்னதாகவே உங்களுடைய கடன் அடைவதற்கு அல்லாஹு தாலா வழிகளை திறந்து தருவான். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் சமாதானமும் நிலைக்கட்டும் என்றும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.